வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவி சேனல் நான் உங்கள் அன்பான வேதிக் அன்பானி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதம் எத்தகைய ஒரு மாதமாக எத்தகைய ஒரு பலபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக காலகட்டமாக வரப்போகிறதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட முறையில் உங்களுடைய கருமா எப்படி செயல்பட போகிறது வாழ்க்கையில் சம்பவங்களாக எப்படி உருவெடுக்கப் போகிறது நம்மளுடைய அமைப்பு ஆண்டு கிரகங்கள் மாத கிரகங்களோட பயிற்சி எப்படி வந்து ரிஷபராசிக்காரர்களே அக்டோபர் மாதம் பாதிக்கப் போகிறது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகிறதுங்கிறது நம்ம துல்லியமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இப்போ பாருங்கள் ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி கடந்த நாலு ஐந்து மாதமாக இருந்து நல்ல பலன்கள் தான் கொடுத்து கொண்டிருக்கிறார் அதே சமயத்தில் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற குடும்பத்தன வாக்குஸ்தானத்திலும் குரு இருந்து நல்ல ஒரு பலன் எட்டாம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகி வெளிநாடு வெளி மாநிலம் கூட்டு தொழில் அது மாதிரி சில விஷயங்கள் ஷேர் மார்க்கெட் லாட்ரி மூலமாக ஸ்பெக்குலேட் பண்ணுறது முதலீடுகள் அடுத்தவங்களுடைய பணம் இது ஒரு விசித்திரமான சில அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து டிராவலிங் அதெல்லாம் நிறைய கொடுக்கக்கூடிய அமைப்பு குரு ரெண்டாம் இடத்துல சனி பதினொன்றாம் இடத்திலும் நல்ல பலன்கள் தான் கொடுக்குறார் ஆனால் ராகு கேது பாருங்க ராகு பத்தாம் இடத்திலும் கேது நாலாம் இடத்திலும் இருந்து வேலை தொழிலில் நிறைய மாற்றங்கள் கொடுக்குறார் தொழில் வேலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறதுல ஒரு குழப்பம் மாறுதல் ஒரு இடத்துல ஒரு மாறுறது இந்த வருஷம் ஃபுல்லாக பதினெட்டு மாதங்கள் பார்த்தீங்கன்னா ராகு வந்து பத்தாம் இடத்திலும் கேது நாலாம் இடத்து இருக்கும் பொழுது ராகு கேதுகள் எந்த ஆக்சஸ்ல இருக்காங்களோ அதில் வந்து அவங்க ஆக்டிவேட் பண்ணுவாங்க அதில் வந்து நிறைய கர்மாவை செயல்படுத்துவாங்க ஸோ தொழில் விஷயங்கள் வேலை விஷயத்துல நிறைய மாற்றங்கள் வரப்போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க குறிப்பாக ராகு திசை நடக்கிறவங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆனால் ச சனியின் சஞ்சாரமும் குருவின் சஞ்சாரமும் தப்பில்லை ஆனால் ராகு குருவின் பார்வை பெறுவதனால பெரிய பாதிப்பும் இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்தில் மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதியாகிய சுக்ரன் இதுவரை நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு வரார் நட்பு வீட்டுக்கு வரார் என்னதான் நீச்சமா போனாலும் தப்பு இல்லை ஓரளவுக்கு அவருக்கு பிடித்த ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார் அதே சமயத்துல இரண்டாவது வாரத்துல இருந்து புதன் ராஜோகாதிபதி புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு போய் குரு பார்வை பெறுகிறார் ஸோ ஆறாம் இடங்கிறது என்ன கொஞ்சம் ஒரு கடன் வாங்குறது வெளியூ போறது குடுக்கல் வாங்குற பிரச்சனை அதே சமயத்துல கொஞ்சம் அடுத்தவங்களோட பணமும் வரும் ஏன்னா குருவின் பார்வை பெறுகிறார் இல்லையா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றது வெளிநாடு போகிறது குடுக்கல் வாங்கல் லாட்ரி ஸ்டார் மார்க்கெட் ஒரு டாப் அப் லோன் வாங்குறது அது மாதிரி பல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குரன் ஐந்துக்கு வரார் புதன் ஆறுக்கு போறார் அதே சமயத்தில் செவ்வாய்ங்கிற கிரகம் ஏழாம் இடத்துல இருந்து கடைசியில தான் மாதத்தின் கடைசி எட்டு மாதத்துக்கு போற ஏழாம் இடத்துக்கு போறார் ஸோ இது எத்தகைய ஒரு விஷயத்தை காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் அக்டோபர் மாதம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் ஏன்னா ராசி அதிபதி ஆகிய சுக்ரன் நீச்சமாக போய் சனி பார்வை பெறுகிறார் ஸோ சில டிசிஷன் நீங்கள் வந்து அக்டோபர் மாதம் எடுக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ராசி அதிபதியை நீச்சமாக போய் சனி பார்வை பெறுகிறார் ஐந்தாம் வீடுங்கிற குழந்தை பாவம் தனஸ்தானமாக வந்து ஆறுக்கு போகிறார் ஸோ அதனால கடன்படுதல் குழந்தைகள்னால சில மெனக்கெடுதல் குழந்தைங்களுக்கு உடல் நலத்துக்காக சில செலவு பண்ணுறது தேவையில்லாத செலவுகள் அனாவசியமான குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இதெல்லாம் குடுக்கறக்கு வாய்ப்புகள் உண்டு அவர் போய் செவ்வாயோட சேர்றார் அதுவும் சரியில்லை புதன் அதே சமயத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா அவரும் ஆறுக்கு போய் நீச்சமாக போறார் ஸோ நாலாம் இடமும் நீச்சமாக போகுது சோ இடம் வீடு வண்டி வாகனம் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் தேவையில்லாமல் லோன் போக கூடாது குடுக்கல் வாங்கல்ல பார்த்துக்கணும் இதே மாதிரி உறவுகள் விஷயத்துல உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய மனைவியினா கணவர் கணவனா மனைவி பெரிய பெற்றவங்க மீன் பெற்றோர்கள் கசின்ஸு சுத்த உங்களுடைய பிளட் ரிலேஷன்ஷிப்ஸு சகோதரர்கள் இவங்களுடையலாம் கொஞ்சம் நட்பு பாராட்ட வேண்டும் சில பிரச்சனைகள் வந்து போகலாம் சில மனக்குறைகள் சில கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நம்ம வந்து எடுத்தமாக கௌத்தமானு செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த ரிஷபராசிக்காரருக்கு அக்டோபர் மாதம் இல்லை மத நம்பர் ஒன் ரீசன் வந்து ராசி அதிபதி நீச்சமாக போகிறார் நீச்ச பங்கம் ஆகிறாரா நீச்ச பங்கம் ஆகிறார் ஆனால் அது முழு பங்கம் இல்லை சனியின் பார்வை பெறுகிறார் குரு பார்வை பெறுகிறாரா இல்லை அதே சமயத்தில் ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறுக்கு போகிறார் நாலாம் வீட்டு அதிபதி ஆறுக்கு போகிறார் நீச்சமாகிறார் என்னதான் குரு இருந்து பெரிய பிரச்சனைகள் கொடுக்கல என்னாலும் ஒரு ஒரு முடிவுகளும் நீங்கள் எடுக்கும் பொழுது க சற்று ஓசித்து கவனமாக வேகத்தை காட்டிலும் விவேகமாக செயல்படுகிறோமா என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் வந்து செயல்படுவது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு வேண்டிய ஒரு ஆலோசனை வேண்டிய ஒரு அட்வைஸாக அக்டோபர் மாதத்துக்கு இருக்குது குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் செகண்ட் வீக்கிலிருந்து அக்டோபர் செகண்ட் வீக்கில் கோச்சார் அமைப்பில் இருக்குது இது மாதிரி அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து இடம் விஷயங்கள் பிஸ்னஸ் விஷயங்கள் வேலை விஷயத்தில் மாற்றங்கள் உண்டு அது எந்த மாதம் எப்படி நடக்குங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசா புக்திகள் எப்படி போய்கொண்டிருக்கிறது நீங்கள் எந்த நேரத்தில் எந்த தேதியில் பிறந்தீங்க வச்சு ஒரு ஜாதகத்தை போட்டு அதில் என்ன நட்சத்திரம் என்ன தசை போகுதுங்கிறதெல்லாம் பார்த்து துல்லியமாக நம்ம எடுக்கலாம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோட்டலாக எது மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து நமக்கு பிரச்சனை வரும் எதில் வந்து சேஞ்சஸ் காட்டுது அப்படிங்கிற விஷயத்தையே நம்ம வந்து அக்டோபர் மாதம் பொறுத்த வரைக்கும் நம்ம ரிஷப் ராசியில் ஆண்டு கிரகத்தை வைத்தும் மாத கிரகத்தை வைத்தும் அது போய் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வைத்து நம்ம சொல்லலாம் ஸோ குரு பார்வை இருப்பது வந்து தவறில்லை ராசி அதிபதிக்கு வந்து குரு பார்வை இல்லையா என்றாலும் புதனுக்கும் சூரியனுக்கும் குரு பார்வை பெறுவதனால் சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள் உண்டு அது அதே சமயத்தில் உடல் உபாதைகள் கடன் தொல்லைகள் வம்பு வழக்குகளுக்கும் சில வேத்துக்கு ஒரு தவறான ஆறாம் வீட்டு அதிபதிசையோ எட்டாம் வீட்டு அதிபதிசையோ நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ உங்களோட ஜாதகத்தில் என்ன பா என்ன எந்த பாவம் இப்போ ரன் ஆகிட்டுருக்கு என்ன ஆதிபத்தியம் ரன் ஆகிட்டு இருக்குற பொறுத்து தான் சொல்ல முடியும் பொதுவாக கோச்சார் அமைப்புகள் உங்களை கவனமாக இருக்க வைக்கக்கூடது அதே சமயத்தில் நான் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஸ்கூல் எக்ஸாம்ஸு காலேஜ் எக்ஸாம்ஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மாதத்தின் செகண்ட் இருந்து கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு ஏன்னா சனியின் பார்வையிலேருந்து விலகிறாங்க ஸோ படிக்கிறவங்க அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க பண விஷயத்தில் போக்குவரத்தில் இல்லாமல் படிப்பு டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நல்ல டெவலப்மெண்ட் உண்டு ஏன்னா குருவின் பார்வை சூரியன் புதன் மேலே ஒழுகிறனால ஓரளவுக்கு கிளாரிட்டியும் கான்சென்ட்ரேஷன் கிடச்சி எக்ஸாம்ஸில் வந்து பாஸ் பண்ணி நல்லா காம்படிட்டிவான சில ஸ்கோர்ஸ் எடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு ஸோ அந்த மாதிரி அமைப்பு வைத்து பார்க்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு துறையில் அது மாதிரி ஒரு வாழ்க்கை அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான பலன்களும் பணம் போக்குவரத்து செஞ்சு கொண்டு இருக்கிறவங்க கமர்ஷியல் லைஃப்பில் இருக்கிறவங்க வியாபாரம் செய்கிறவங்க குடுக்கல் வாங்கல் நிறையா இருக்கிறவங்க கடன் விஷயத்தில் இருக்கிறவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் நான் சொன்ன மாதிரி தேவைப்படுகிறது ரீசன் பீயிங் உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஆறாம் இடம் வழுக்குது ஆறாம் இடம் வழுக்கும் பொழுது ஆகக்கூடிய கடன் கடைசி அதை அடைப்பதற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு வாய்ப்பு இருக்குது இது வந்து நல்ல தசாபுக்திகள் போயிட்டு இருக்கும் பொழுது தவறு இல்லை பட் தசாபுக்திகளும் சிறப்பு இல்லாத பொழுது அதை வந்து அவசரத்தில் நம்ம பண்ணது வந்து கடைசி ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக வரும் அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த உடல் உபாதிகள் எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும் ட்ரீட்மெண்ட் கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணுறோமான்னு பார்க்கணும் போய் நம்ம டாக்டர்ஸை வந்து கரெக்டாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகளை எடுத்து கொண்டு நீங்கள் அதை நம்ம ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு கவனமாக இருக்க வேண்டிய மாதம் தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எந்த தேதி எந்த நேரத்தில் பிறந்தீங்க இப்போ என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அது வைத்து என்ன தசா புக்சிகள் போய் கொண்டு இருக்குது தசநாதன் புக்திநாதன் இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்காருலாம் மிக்ஸ் பண்ணி உங்களுடைய லக்னம் என்ன ராசி என்ன தசைகள் என்ன புக்தி என்ன இப்போ என்ன நடந்து இருக்கிறதெல்லாம் பார்த்து சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் ஷார்ட் டேர்ம் ஃபைவ் மந்த்ஸ் எப்படி இருக்குது நெக்ஸ்ட் ஒன் இயர் எப்படி இருக்குதுலாம் எடுத்து இந்த கோச்சார் அமைப்பு மிக்ஸ் பண்ணி நம்ம துல்லியமான ஒரு பலன்கள் எடுத்து அது மூலமாக உங்கள் வாழ்க்கை திட்டங்களை தீட்டி தேவையில்லாத பண விரயங்கள் சமய விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் எளிதான உங்கள் கர்மாவின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கை திட்டத்தை தீட்டி வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்